சிவாய நமக. புல்லூர் அன்னபூரணி சமேத காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். இந்த திருக்கோயில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் புல்லூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. விருதாச்சலத்திலிருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் பதினெட்டு கிலோமீட்டர் நாம் பயணம் செய்தால் இந்த திருக்கோயிலை அடைய முடியும். மங்களம்பேட்டை என்ற ஊரை கடந்தவுடன் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் சாலையின் வலதுபுறம் இந்த பழமையான திருக்கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோவிலின் நுழைவாயிலை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். திருக்கோயிலின் உள்ளே நுழைந்தவுடன் மூலவர் சன்னதியை நோக்கி அமைந்துள்ள நந்தியம்பெருமானின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயில் பத்தொன்பதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு பழமையான திருக்கோயிலாகும். மூலவர் சிவபெருமானின் சன்னதியின் வலதுபுறம் அமைந்துள்ள விநாயகப் பெருமானின் திருவுருவத்தை நாம் இப்பொழுது இங்கே தரிசிக்கிறோம். இடதுபுறம் முருகப்பெருமானின் அழகிய திருவுருவத்தையும் நாம் இங்கே தரிசனம் செய்ய முடியும். இந்த திருக்கோயிலின் மூலவரான சிவபெருமான் காசி விஸ்வநாதர் என்ற திருநாமத்துடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். லிங்க திருமேனியுடன் தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் காசி விஸ்வநாதரின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருக்கோயிலில் அமைந்துள்ள இந்த காசி விஸ்வநாதரை வடலூர் வள்ளலார் பெருமானும் காஞ்சி மகா பெரியவரும் இங்கு சிறிது காலம் தங்கியிருந்து இந்த இறைவனை வழிபாடு செய்திருக்கிறார்கள். இது இந்த திருக்கோயிலின் மற்றொரு சிறப்பாகும். காஞ்சி மகா பெரியவரும் வடலூர் வள்ளலார் பெருமானும் வழிபாடு செய்த காசி விஸ்வநாதரை நாமும் சிறிது நேரம் அனைத்து வளங்களும் நலங்களும் அருளுமாறு பிரார்த்தனை செய்வோமா? இந்த திருக்கோயிலின் அம்பிகையான அன்னபூர்ணிக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. அம்பிகையின் சன்னதியின் எதிர்புறம் உள்ள நந்தியம்பெருமானின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம்.
இந்த திருக்கோயிலின் இறைவியான அம்பிகை அன்னபூர்ணி என்ற திருநாமத்துடன் நின்ற கோலத்தில் தனி சன்னதியில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அன்னை அன்னபூர்ணியின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். நாமும் நம்முடைய பிரார்த்தனைகளை அன்னை அன்னபூர்ணியிடம் விண்ணப்பிப்போமா? இந்த திருக்கோயில் ஒரே ஒரு திருச்சுற்றை, அதாவது ஒரே ஒரு பிரகாரத்தை கொண்ட ஒரு சிறிய திருக்கோயிலாகும். அம்பிகையின் சன்னதியின் எதிரே அமைந்துள்ள சமய குரவர்களான நால்வர் பெருமக்களின் அழகிய திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். மூலவர் சிவபெருமானின் கருவறையின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமானத்தை இங்கே தரிசனம் செய்கிறோம். கருவறையை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள சுவர் கோஷ்டம் என்று அழைக்கப்படுகிறது. கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள தட்சிணாமூர்த்தியின் திருவுருவத்தை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். முதலாம் பிரகாரத்தில் விநாயகப் பெருமான் தனி சன்னதியில் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் அழகிய காட்சி. கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள லிங்கோத்பவரின் நின்ற திருக்கோலம். பதினெட்டு படிகளுடன் ஐயப்பனுக்கென்று அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். தனி சன்னதியில் வள்ளி தேவசேனையுடன் அருள்பாவித்துக் கொண்டிருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவத்தை நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். சண்டிகேஸ்வரருக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதி.
கஜலட்சுமி என்ற திருநாமத்துடன் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் லட்சுமியின் அழகிய திருவுருவம். அம்பிகை சன்னதியின் மேல் அமைக்கப்பட்டுள்ள விமானம். இந்த திருக்கோயிலின் ஸ்தல விருட்சமான வில்வ மரம். கோஷ்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள துர்க்கையம்மனின் திருவுருவம். நவக்கிரகங்களுக்கு அமைக்கப்பட்டுள்ள தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் நவக்கிரக நாயகர்களை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். தனி சன்னதியில் அருள் பாவித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் சந்திர பகவானின் அழகிய திருவுருவம். வள்ளலார் பெருமான் இங்கு வருகை தந்து சிறிது காலம் தங்கியிருந்ததால் அவருடைய புகைப்படத்தை வைத்து தனி சன்னதியில் இங்குள்ள மக்கள் வழிபாடு செய்கிறார்கள். பைரவரின் திருவுருவத்தை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். இந்த திருக்கோயிலில் உள்ள அனைத்து இறைவனின் திருமேனிகளையும் நாம் தரிசனம் செய்துவிட்டு அம்பிகை அன்னபூரணி சன்னதியின் முன்புதான் நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். அருகிலேயே சிவபெருமானின் சன்னதியும் அமைந்துள்ளது. நாங்கள் பெற்ற ஆனந்தமயமான அனுபவத்தை இந்த காணொளி மூலம் அடியார்கள் அனைவரும் அடைந்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் அடியார்கள் அனைவரும் நீண்ட ஆயுளும் நிறைவான செல்வமும் ஆரோக்கியமான மனநிலை மற்றும் உடல் நலமும் பெற்று நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் தங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். சிவாய நமக.